அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்தியும் நாளைக்கு நமக்கு இருக்குது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் இப்போ நான் சொல்ல போகிற ஒரே ஒரு வரியை 11 முறை மட்டும் எழுதி அதை நீங்கள் மறைச்சு வச்சாலே போதும். மறைச்சு வச்சு என்ன வரம் கேட்டாலும் உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். விநாயகரோட பரிபூரணமான அருளால் நீங்கள் கேட்ட வரம் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. நாளைக்கு புதன்கிழமை. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி நமக்கு இருக்குது. இந்த விநாயகர் சதுர்த்தி வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் வரும். இந்த புதன்கிழமையும் விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்தது. அந்த வகையில் புதன்கிழமையோட வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நாம் கேட்ட வரம் நமக்கு கிடைக்கிறதுக்கு நாம் செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தால் செய்ய வேண்டாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து மட்டும்தான் செய்யணும். நம்ம சேனலில் இந்த விநாயகர் சதுர்த்திக்கான சிறப்பு பதிவுகள் 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தீராத பண கஷ்டம் இருக்குன்னு சொல்கிறவங்க, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்க இந்த கட்டையை பீரோவில் வச்சாலே போதும். அதிர்ஷ்டம் இருந்தால் இந்த கட்டை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ரெண்டாவது வீடியோவில் ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த 3 பொருட்களை சேர்த்தாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கும், பணம் தாறுமாறாக சேர ஆரம்பிக்கும். அதே மாதிரி விநாயகரோட அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளும் கஷ்டங்களும் நீங்கும்னு சொல்லி இன்னொரு அதிசக்தி வாய்ந்த தண்ணீர் பரிகாரத்தை பற்றி ரெண்டாவது வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ராகு காலம் இல்லாத யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து செய்யுங்க. நாளைக்கு காலையில் 7:30 மணியில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு யமகண்டம் இருக்குது. மத்தியானம் 12 மணியில இருந்து 1 மணி 30 நிமிடங்கள் வரைக்கும் ராகு காலம் இருக்குது. இன்னும் சரியாக சொல்லணும்னா விநாயகர் சிலை வாங்கி நாம் வழிபாடு செய்வோம். இப்படி வழிபாடு செய்யும்போது இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா கூட இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எழுதுறதுக்கு பேப்பர், நோட்புக் ஏதாவது ஒன்று தேவைப்படும். பேப்பர் எடுத்துக்கிறீங்கன்னா கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நோட்புக் எடுத்துக்கிறீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட்புக் வச்சுருந்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா மந்திரங்களை எழுதுறதுக்கு ஏதாவது நோட்புக் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேப்பரில் நோட்புக்கில் எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதில் ஏதாவது ஒன்று நமக்கு தேவைப்படும். ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைனா ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிளாக் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தாதீங்க. சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய சமயத்தில் உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்கள் பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துக்கோங்க. நீங்கள் எப்பையும் ஏற்றி வைக்கிற மாதிரி விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு விளக்கை மட்டுமாவது ஏற்றி வச்சுக்கோங்க. உங்கள் பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்கள் உட்கார்ந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. இப்போ உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும்போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். உங்கள் முதுகு தண்டு நேராக இருக்கிற மாதிரி நீங்கள் உட்கார்ந்துக்கோங்க. இதுக்கப்புறமா விநாயகர்கிட்ட உங்களுக்கு என்னெல்லாம் வரம் வேணுமோ அது எல்லாத்தையும் கேளுங்க. உங்களுக்காகவும் கேட்கலாம், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் கேட்கலாம். ஒரே ஒரு வரம் தான் கேட்கணும், ஒரு வேண்டுதல் தான் வைக்கணும் அப்படின்னெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எத்தனை வேண்டுதல் இருந்தாலும் அது எல்லாத்தையும் வரமாக கேளுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கடன் பிரச்சனை இருக்குன்னா பணம் வேணும்னு சொல்லி கேளுங்க. நோய்கள் இருக்குன்னா உடல் ஆரோக்கியம் வேணும்னு சொல்லி கேளுங்க. பிரச்சனைகளையோ கஷ்டத்தையோ சொல்லாம உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. இந்த மாதிரி விநாயகர்கிட்ட பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பரில் ஃபஸ்ட்டு பிள்ளையார் சுழியை போட்டுக்கோங்க. பிள்ளையார் சுழி போட்டதுக்கு அப்புறமா கீழே உங்கள் வேண்டுதலை எழுதிக்கோங்க.
யாருக்காக வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களோட பேரை எழுதி பக்கத்தில் வேண்டுதலை ஒரே வார்த்தையில் எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்கள் கணவருக்கு பணவரவு அதிகரிக்கணும், அப்படி இல்லைன்னா கடன் பிரச்சனை தீரணும்னா உங்கள் கணவருடைய முழு பெயரை இனிஷியலோட சேர்த்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பணம், அப்படி இல்லைன்னா மணின்னு சொல்லி இங்கிலீஷில் கூட எழுதலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நோய்கள் யாருக்கு இருக்கோ அவங்களோட முழு பேரை எழுதி ஆரோக்கியம்னு எழுதுங்க. குழந்தைங்களோட பேரை எழுதி நல்ல படிப்பு, மார்க் இந்த மாதிரி கூட நீங்கள் எழுதலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை வேண்டுதல்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் வரிசையாக நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கப்புறமா அதே பேப்பரில் 1லேருந்து 11 வரைக்கும், 11 வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை போட்டுக்கோங்க. இப்படி நம்பர் போட்டதுக்கப்புறமா இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய விநாயகருக்குரிய சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை 11 முறை நீங்கள் எழுதுங்க. நீங்கள் எழுத வேண்டிய அந்த மந்திரம் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் கம் கணபதியே நமக. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஓம் கம் கணபதியே நமக. இந்த மந்திரத்தை 11 முறை எழுதி முடிச்சுட்டு இந்த பேப்பரை மடித்து உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு திரும்பியும் ஒரு தடவை விநாயகர்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை நாம் எந்த இடத்துல மறைச்சு வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சிலை வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறவங்க விநாயகர் சிலைக்கு அடியில் வச்சிருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ இந்த மாதிரி நீங்கள் பேப்பரை வச்சுருக்கிறது தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு களிமண்ணில் விநாயகர் வாங்கி வச்சு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கே வழிபாடு செய்வாங்க. அப்படி இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் விநாயகரோட திருவுருவ சிலை இருந்ததுன்னா அதுக்கு அடியில் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா விநாயகரோட திருவுருவ படத்துக்கு பின்னாடி கூட இந்த பேப்பரை நீங்கள் மடித்து வைக்கலாம். இந்த பேப்பர் எத்தனை நாட்களுக்கு இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, களிமண்ணில் விநாயகர் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நாளைக்கே, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தண்ணீரில் கரைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இன்னும் ஒரு சிலர் 3வது நாள், அப்படி இல்லைன்னா 5வது நாள் தண்ணீரில் கரைப்பாங்க. இந்த தடவை நமக்கு 3வது நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறனால ஒன்று விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தண்ணீரில் கரைப்போம், அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 5வது நாள் வருது, அப்போ நாம் தண்ணீரில் கரைப்போம். இந்த மாதிரி விநாயகரை தண்ணீரில் எப்போ கரைக்கிறீங்களோ கூட சேர்த்து இந்த பேப்பரையும் தண்ணீரில் நீங்கள் விட்டுருங்க. சரி, இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரோட திருவுருவ படம், திருவுருவ சிலைக்கு கீழே இந்த பேப்பர் வச்சுருந்தீங்கன்னா 5வது நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பேப்பரை எடுத்து தண்ணீரில் கரைச்சிட்டு இந்த தண்ணீரை ஓரமாக கால்படாத இடத்துல ஊற்றி விட்டுருங்க. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.